Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மாருதி ஈக்கோ வண்டியில் பேக் சைடு டோருக்கு வந்து சைல்டு லாக் இருக்குது. அது எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியாது. தெரியாதவங்களுக்கு தான் இந்த வீடியோ. தெரிஞ்சவங்க விட்டுருங்க. தெரியாதவங்க அதை எப்படி லாக் பண்ணுறது அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் காமிக்கிறேன், பாருங்கள். ஈக்கோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேன் கேட்டகரியில் வர்றது. அதுவும் இல்லாமல் இது வந்து ஸ்லைடிங் விண்டோ. இது பேக் சைடு இந்த மாதிரி தான் இதை ஓப்பன் பண்ணணும். சைடில் பார்த்திங்கன்னா சைல்டு ப்ரூஃப்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இதிலே கொடுத்துருப்பாங்க. இந்த கீழே இருக்குது பார்த்திங்களா, அந்த ஒரு சின்ன வெள்ளை கலரில் நாப் மாதிரி, இது மேலே இருந்துச்சு அப்படின்னா நம்ம உள்ளே இருந்தனாலும் இந்த டோரை ஓப்பன் பண்ணிக்கலாம். அதே இது இதை நம்ம கீழே இப்படி தள்ளி விட்டுட்டோம் அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா, இந்த டோரை நம்ம லாக் பண்ணிட்டோம் அப்படின்னா உள்ளே இருந்து திறக்க முடியாது, வெளியில இருந்து மட்டும்தான் திறக்க முடியும். இப்போ அதை எப்படின்னு சொல்லி உங்களுக்கு காமிக்க பாருங்கள். இப்போ நம்ம இதை லாக் பண்ணிட்டோம், கீழே நீக்கி வச்சுருக்கோம். இந்த டோரை லாக் பண்ண போகிறேன். இதை லாக் பண்ணிட்டேன். இப்போ நம்ம உள்ளே இருந்து ஓப்பன் பண்ண முடியாது. இப்போ நம்ம உள்ளே இருந்து ஓப்பன் பண்ணி பார்க்கோம். இங்கே பாருங்கள், ஓப்பன் பண்ண முடியாது. இப்போ பாருங்கள், இப்போ வெளியே இருந்து ஓப்பன் பண்ண முடியும். வெளியே இருந்து திறந்தாச்சா. இப்போ அதே மாதிரி இது ஃப்ரீ சைல்டு லாக்கை எடுத்து விட்டுட்டோம். இப்போ அதே மாதிரி லாக் பண்ணோம். இப்போ லாக் பண்ணியாச்சு. இப்போ அதே மாதிரி நம்ம உள்ளேருந்து ஓப்பன் பண்ண முடியுதான்னு பார்க்கலாம். ஓப்பன் பண்ண முடியும். பார்த்திங்களா, திறந்துட்டு. இப்போ இந்த ஃபீச்சர் எதுக்காண்டி அப்படின்னு சொல்லி உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். கண்டிப்பாக அந்த சின்ன பிள்ளைகள் இருக்கிறவங்க இந்த மாதிரி இந்த சைல்டு லாக்கை எனேபிள் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் உள்ளேருந்து அவங்களால ஓப்பன் பண்ண முடியாது, வெளியே இருந்து நம்ம ஆக்சஸ் பண்ண முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.